வெற்றி துளசி சீரியலில் நாளைக்கான எபிசோடு அட்டகாசமாக வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸ்வரமூர்த்திக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, டே வெற்றி, இந்த பிரச்சனை வந்து நமக்கு பெரிய சிக்கலாக இருக்குடா. ஏன்னா அந்த திவ்யா வந்து மேற்கொண்டு வந்து பெருசாக வந்து ஏதோ திட்டம் போட்டு வச்சுருக்கான்னு மட்டும் தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு என்னமோ வந்து சாட்சி சந்தர்ப்பம் எல்லாம் சூழ்நிலை பார்த்தா வெற்றி மேலே தான் தப்பு இருக்குமோன்னு தோணுதுன்னு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மீனாட்சி சொன்னோன்னே இந்த பக்கம் அபிராமி வந்து சத்தம் போடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க நீ, எந்த தைரியத்தில் வந்து என் பையன் தப்பு பண்ணியிருப்பான்னு பேசுகிற, இந்த மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, யார் என்ன சொன்னால் குடும்பத்தில் நீயே வந்து சந்தேகப்பட்டால் எப்படிம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் டேய் நான் எவ்வளவோ பேசி பார்த்தேன், யாருமே வந்து உனக்குக்காக வந்து வரமாட்றாங்க, கடைசி நேரத்தில் வந்து அவங்க எல்லாம் பேசி வச்சுட்டு ஏதோ பெருசாக ஏமாத்துறாங்கடா நம்மளை அப்படின்னு சொல்கிறப்ப விடுப்பா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் தான் வெற்றியை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க இந்த பக்கம் ஆளுங்க எல்லாரும். கரெக்டாக வந்து வெற்றியை பார்த்து ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலியும் சரி இந்த பக்கம் துளசி ரெண்டு பேரும் ஓடி வராங்க. வந்தோடனே உங்களுக்கு ஒரு நிமிஷம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கெல்லாம் நேரம் கிடையாதுமா, எதுவாக இருந்தாலும் உள்ளே வந்து பேசிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வாதாடிக்கங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக வந்து சொல்லிவிட்டு அழைச்சிட்டு போயிடுறாங்கன்னே. அந்த சமயத்தில் துளசியை பார்த்து இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு என் பையனுக்கு வந்து எல்லா பிரச்சனைக்கும் வர்றது காரணமே மூல காரணம் நீ தான். உன்னை மட்டும் வந்து அவன் கல்யாணம் பண்ணாமல் அந்த திவ்யாவை கல்யாணம் பண்ணியிருந்தா அவன் வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும், இப்போ எந்த பிரச்சனையும் வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஈஸ்வரமூர்த்தி இதெல்லாம் பற்றி பேசாத, எதுவாக இருந்தாலும் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அழைச்சிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் என்ன செய்கிறேன்னே தெரியாமல் இந்த பக்கம் வந்து துளசி தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப அவங்க ஃபோன் பண்ணி வக்கீல்கிட்ட வந்து கேட்குறாங்க, வரேன்னு சொல்லியிருந்தீங்களே சார் இன்னமும் வரலையே அப்படின்றப்ப ஃபோனை வந்து எடுக்க மாட்றாங்க. அக்கா அவள் ஃபோனை எடுக்க மாட்றாங்க, அநேகமாக வருவாங்களா இல்லையான்னு தெரியல, இப்போ என்ன செய்கிறது அப்படின்றப்ப முதல்ல வா உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நீதிபதி ஐயா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். வெற்றிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி திவ்யாவோட வந்து வழக்கறிஞர் வந்து இங்கே நீங்கள் எதுக்காக வந்து திவ்யா வீட்டுக்கு வந்து போனீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை அவள் கூப்பிட்டுருந்தா அதனால தான் போய் ஆறுதல் சொல்கிறதுக்காக போயிருந்தேன் அப்படின்னு. போய் இவங்க இவர் வாயை திறந்து பேசுகிறது எல்லாமே பொய் ஐயா, இங்கே பாருங்கள் இவர் தான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணம், திவ்யா வந்து இப்படி கஷ்டப்படுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து இவர் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சு கரெக்டாக கல்யாண தேதி வந்து ஒரு வாரத்துக்கு வர்றதுக்குள்ளே வந்து திடீர்னு பார்த்தா இன்னொரு பொண்ணை வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டாரு. அதனால் இந்த பொண்ணு வந்து வருத்தத்தில் இருந்துச்சு. அப்படி இருந்தாலும் இவ வந்து பெரிய மனசோட வந்து இந்த பக்கம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி தான் இருந்தாங்க. அப்படி இருந்தும் சம்மந்தமே இல்லாமல் வெற்றி தான் வந்து கரெக்டாக அவள் வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்படி போயிருக்கப்ப வந்து நடந்த விஷயந்தான் ஏன் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வெற்றி மேலே அடுக்கடுக்காக வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டாக வந்து அடுக்கிக்கிட்டே போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வெற்றியால் பதில் சொல்ல முடியாமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் மேலே நீதிபதியை கேட்குறாங்க, ஆமாம் வெற்றிக்காக வாதாடுறதுக்கு யாராவது வந்திருக்காங்களா, இல்லை யாரும் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து இப்படி ஒரு தப்பு செஞ்சவருக்கு வந்து யாருக்கும் வந்து உதவக்கூடாதுங்கிற மாதிரி இந்த பக்கம் எல்லாரும் முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன வெற்றி, நீங்கள் எதுவுமே பதில் பேசாமல் இருக்கீங்களே, என்ன காரணம்? சார் நான் இது வரைக்கும் எந்த தப்பும் செஞ்சது கிடையாது. திவ்யாவால் என்னை கல்யாணம் பண்ண முடியல, நான் வந்து துளசியை வந்து மனசார நேசித்து சந்தோஷமாக வாழ்கிறேங்கிறத பொறுக்க முடியாமல் இப்படி ஒரு பழியை தூக்கி என் மேலே போட்டிருக்காங்க ஐயா அப்படின்னு சொல்கிறப்ப உடனே வந்து இந்த பக்கம் திவ்யாவோட வந்து ஆதரவாக இருக்கிறவர் அவர் வந்து வாயில் வந்து என்ன வேணாலும் சொல்லலாம் ஐயா, நான் சாட்சி சந்தர்ப்பம் எல்லா சூழ்நிலையும் வந்து அவருக்கு எதிராக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து எல்லா பேப்பர்லாம் சரியாக இருக்கேப்பா அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து துளசிக்காக வந்து என்ன செய்கிறேன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக அதிரடியாக வந்து அஞ்சலியே வந்து வாதாடுறதுக்காக களம் இறங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். செம ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என் மாமாக்காக நானே வந்து பேசிக்கிறேன் வெற்றிக்காக அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போனோன்னே உடனே வந்து வெற்றி ஃபேமிலியில் உள்ள எல்லாரும் வந்து ஆச்சரியத்தோட அபிராமிலேருந்து எல்லாரும் பார்க்குறாங்க. மீனாட்சி வந்து என்ன இது சம்மந்தம் இல்லாமல் வந்து துளசி போனால் கூட பரவாயில்ல, ஆனால் அஞ்சலி வந்து புத்திசாலி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் யோசிச்சுட்டு கரெக்டாக வந்து பேசுகிறாங்க. சார் இவங்கெல்லாம் வந்து பேசவே கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்பா அவங்களுக்கு சாதகமாக யாரும் வரல, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க குடும்பத்தில் வந்து அவங்க அஞ்சலி வாதாடுறதுல உனக்கு என்ன பிரச்சனை இருக்குது, நீ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வந்து இப்போ பர்மிஷன்மா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து அஞ்சலி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே வெற்றி அன்னைக்கு என்ன நடந்துச்சுங்கிறத முழு விவரத்தையும் வந்து சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அஞ்சலி வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை, இப்போ வந்து இவருக்கு வந்து என்ன பிரச்சனைங்கிறத மறுபடியும் எதுக்காக இவங்க முதல்லேருந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல அப்படின்னு சொல்கிறப்ப, ஒரு நிமிஷம் நில்லுங்க சார், உங்கள் வந்து டேர்ன் வர்றப்ப நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஐயா வந்து சொன்னோன்னா இந்த பக்கம் திவ்யாவோட வந்து வழக்கறிஞர் வந்து அப்படியே உட்காந்துடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறமா ந நடந்த எல்லாத்தையும் கேட்டதுக்கப்புறம் இப்போ நான் திவ்யாவோட விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திவ்யா ஃபேமிலியில் உள்ள எல்லாரையும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க வீட்டில் வேலை பார்க்குறதுலேருந்து எல்லாரையும் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையாக வந்து அஞ்சலி வந்து கூப்பிட்றாங்க ஃபஸ்ட்டு. அப்போ கூப்பிட்றப்ப வந்து திவ்யா வந்து வர்றதுக்கு முன்னாடி அவங்க வீட்டில் வேலை செய்கிற எல்லாரையும் வந்து கேட்குறாங்க. கேட்டப்ப நீங்கள் என்ன பார்த்தீங்க அப்படிங்கிறப்ப, இல்லை வெற்றி தம்பி வந்து வந்தாங்க, வந்துட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து இந்த பக்கம் திவ்யா வந்து இந்த மாதிரி வந்து இப்போ அழுதுகிட்டே வந்து ரூமை விட்டு வெளியில் வந்தாங்க, அதை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொன்னோன்னே, ஆக சரி நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையாக வந்து விசாரித்து முடிச்சுட்டு கடைசியாக வந்து திவ்யாவை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் உடனே திவ்யாவோட வழக்கறிஞர் வந்து அவங்கெல்லாம் வர முடியாது, எதுக்காக வந்து இப்போ அவங்கள வந்து வர சொல்லி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நடந்த விஷயம் உண்மையாக பொய்யான்னு வந்து விசாரிக்கணும், விசாரிக்கிறதுக்குள்ளேயே வந்து நீங்கள் இஷ்டத்துக்கு வந்து வெற்றி மேலே பழியை தூக்கி போட்டால் ஒரு அப்பாவிக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து அனுபவித்து கஷ்டப்பட்டுறக்கூடாது, அதில் வந்து நாங்கள் தீர்வோடு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஐயா வந்து சொல்கிறாங்க மேலே உட்காந்துட்டு இருக்கவங்க. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து லஞ்ச் டைம் ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வெற்றி வந்து கரெக்டாக கீழே இறங்கி வராங்க. வந்தோடனே அஞ்சலி நீ வந்து எனக்காக வந்து பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல மாமா, நான் உங்களை வந்து அப்படிலாம் விட்டுற மாட்டேன், நீங்கள் எந்த தப்பும் செய்யலைன்னு நாங்கள் முழுசாக நம்புகிறோம் அப்படிங்கிறாங்க. உடனே எதுக்காக வந்து நீ சம்மந்தம் இல்லாமல் தலையிடுற அப்படின்னு சொல்லிட்டு துளசி கிட்டேயும் அஞ்சலி கிட்டேயும் வந்து மீனாட்சியும் சரி அபிராமியும் சண்டை போடுறப்ப கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்தி வந்து பேசுகிறாங்க. நமக்கு சம்மந்தப்பட்டது யாரும் வரலை, அப்படி வர்றப்ப வந்து அவங்க பேசுகிறதையும் வந்து நீ தொந்தரவு பண்ணாத, அஞ்சலி பார்த்துப்பா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொன்னோன்னே பு புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெற்றிக்கிட்ட வந்து இந்த மாதிரி அஞ்சலி தனியாக வந்து நான் இப்படிலாம் கேட்க போகிறேன், நீங்கள் வந்து எந்தவும் மறைக்காமல் என்கிட்ட வந்து தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னப்ப எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து அக்கா நீ கவலைப்படாத, அந்த திவ்யா வரட்டும், அவளை வந்து நான் வசமாக வந்து மடக்கி பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவள் வந்து பேசின வீடியோ ஒன்று இருக்குது இல்லை, அதை எனக்கு ஃபோனுக்கு அனுப்பிடு, அதை இந்த இடத்துல போட்டு காட்டுவோம், ஏற்கனவே ஒரு தடவை நம்ம குடும்பத்து மேலே பழி போட்டிருக்கிறதே சொன்னால் நிச்சயமாக அவன் வந்து மா பதில் சொல்ல முடியாமல் தடுமாறுவான் ட்விஸ்ட்டோடு முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.